இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயங்கள் என்றால், பத்திரிகைகளிலே மிக முக்கியமான விடயங்கள் பல பிரசுரிக்கப்படுகிறது. அது தொடர்பாகத்தான் இன்றைய தலைப்பு பகுதி நகர்ந்து செல்ல இருக்கிறது. குறிப்பாக அண்மைய நாட்களில் இந்த இடிமின்னல் தாக்கங்கள் அதிக அளவிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மேற்காவுகை மழையூட்டத்தின் காரணமாக இந்த காலப்பகுதியிலே இந்த சித்திரை மாதங்களில் மே மாதங்களிலே மழை வீழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மழை வீழ்ச்சி காலங்களிலே வந்து ஏற்படக்கூடிய இடிமின்னல் தாக்கங்கள் செங்குத்தாக நிலப்பரப்பை அண்மிக்கக்கூடியதாக இருக்கும். ஏனைய நாட்களிலே வந்து சாய்வாக இருந்து கிடையாக இடிமின்னல் தாக்கங்கள் நிகழும். இந்த காலங்களிலே செங்குத்தாக வரக்கூடிய இந்த இடிமின்னல் தாக்கம் வந்து அதிக அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று வளிமண்டலவியல் திணைக்களத்தினர் அல்லது வளிமண்டலவியலாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த காலப்பகுதியில் அதிகளவான இடிமின்னல்கள் ஏற்படும். எனவே அனைவரும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று பல நாட்களாக கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே நேற்றைய தினமும் மழை வீழ்ச்சி குறிப்பாக வடக்கு மாநிலத்திலே பல இடங்களிலே காணப்பட்டது. இடிமின்னல் தாக்கங்களும் அதிக அளவில் இருந்த நிலையில் நேற்றும் இந்த இடிமின்னல் தாக்கங்களால் விபத்து ஒன்று இடம்பெற்று ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவங்களும் நாங்கள் பார்த்துக்கக்கூடிய இருக்கிறது. எனவே பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தினம்தோறும் நாங்கள் பத்திரிகைகளை பார்ப்போம். உங்களுக்கு எல்லாம் விடிய காலம் மூலியம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு இங்கே வந்து பத்திரிகைகளை பார்த்தால் பத்திரிகைகளோட முற்பக்கங்களிலே காய்ச்சலால் சிறுவன் பலி, வயிற்று குத்தால் பலி, 7 நாட்கள் வயதான சிசு பலி, உழவு இயந்திரத்தில் சிக்கி பலி, அதே போல் தற்கொலைகள், அதுகள் வந்து எங்களுடைய பத்திரிகைகளுடைய முற்பக்கங்களை பார்த்தால் எங்களுக்கு மனம் உடனே ஒரு இறுக்கமடைந்து அழுத்தத்துக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் தினம்தோறும் பார்த்து கொண்டிருக்கோம். அப்ப இவ்வாறான விடயங்கள் குறைய வேண்டும் என்பதுதான் எங்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொடுக்கக்கூடிய விடயங்களாக இருக்குது. சில நாட்களில் பத்திரிகைகளிலே அவ்வாறான விடயங்கள் முற்பக்கத்தில் இடம்பெறாமல் அதே போல சந்தோஷமான நாட்கள் எங்களுக்கு இருக்க முடியும். எனவே தினம்தோறும் முற்பக்கத்திலே கடைசி ஒரு 3 4 5 இந்த இறப்பு செய்திகளை பார்க்கும் பொழுது எங்களுக்கு மனம் மிக கவலையாக இருக்கிறது. எனவே மக்கள் உங்களை நீங்களே அவதானமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி நேற்றைய தினத்திலே வந்து 267வது போப்பாக லியோ அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். 14வது லியோ அவர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று வத்திக்கானிலே வந்து வெண்புகை வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து மக்களுக்கான மகிழ்ச்சியான அறிவிப்பு என்றும் 267வது போப்பாக அமெரிக்கா நாட்டை சேர்ந்த போப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதும் பாராட்டத்தக்க விடயம். கடந்த போப் ஆண்டவரின் இறப்பை தொடர்ந்து அந்த இடத்தை வெற்றிடம் காணப்படும். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக லியோ போப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. அதை தாண்டி பல்வேறு விடயங்கள் நேற்றைய தினம் நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பாராளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனா எம்பி வெளியேற்றப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அவரை கட்டுப்படுத்துமாறு சபாநாயகரால் கூறப்பட்ட இடத்திலே வந்து அவர் தன்னை கட்டுப்படுத்த முடியாத இடத்திலே வந்து அவர் நேற்று வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். கசிப்பு பணம் மற்றும் அவற்றை வழங்கிய தமிழரசு கட்சி நேற்று தேர்தலில் வாக்குகளை சேகரித்திருக்கிறார் என்று அவர் கூறியிருக்கக்கூடிய விடயம் நகைப்புக்குரிய விடயமாக இருந்தது. உங்களுக்கு வந்த ரத்தம், எங்களுக்கு வந்த தக்காளி சட்னி, நீங்கள் வெல்லும் பொழுது எல்லாம் ஊழல் மோசடிகளுக்கு எதிரான வாக்குகள் என்கிறீர்கள், தமிழரசு கட்சிகள் தமிழ் சார்ந்த கட்சிகள் வெற்றி பெறும் பொழுது கசிப்பு பணம் வழங்கி என்கிறீர்கள் என்று நேற்றைய சமூக வலைத்தளங்களிலே விமர்சனத்துக்குள்ளான விடயங்களாக கூட அந்த விடயம் இருந்தது. அதை தாண்டி நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆலயம் ஒன்றிலே யானை மூர்க்கமடைந்த இடத்திலே வந்து மூவர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதையும் சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடிய அந்த புகைப்படங்களையும் அல்லது அந்த செய்திகளையும் இன்றைக்கு பத்திரிகைகளையும் நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது. அண்மைய நாட்களிலே யாழ்ப்பாணத்திற்கு இந்த தென்னிலங்கையிலிருந்து அழைத்து வரக்கூடிய யானைகளுடைய மோகம் என்பது அதிகரித்ததாகவே இருக்கிறது. அதை தாண்டி இந்த கேரளா மேளக்காரர்கள் என்பதும் இந்த வரவுகள் அதிகரித்ததாக. அதை தாண்டி இந்த ஏன் இந்த விபத்துகள் அதிக அளவில் ஏற்படுகிறது, இந்த தென்னிலங்கையிலிருந்து அழைத்து வரக்கூடிய இந்த யானைகள் எப்படி அவை வந்து சேர்வதற்கு குறைந்தது ஒரு 10 தொடக்கம் 12 மணித்தியாலங்களாக எடுத்துக்கொள்ளும். தென்னிலங்கையிலிருந்து எங்களுடைய யாழ்ப்பாண கோயில்களுக்கு வந்து அந்த யானைகள் வாகனங்களுக்குள் நிறுத்தி வைக்கப்பட்டே வருகின்றன. நிறுத்தி வைக்கப்பட்டு வரும்போது இந்த வெயிலான காலநிலை, வெப்பமான சூழ்நிலைகள் வரும்போது அவை ஏற்கனவே களைப்படைந்து விட்டன அல்லது அவற்றுடைய மனநிலையில் ஒரு மாற்றமான சூழ்நிலை தான் இங்கே வந்து ஆலயங்களுக்கு இறங்கப்படும். ஆலயங்களுக்கு இறங்கினோன்னு வந்து எங்களோட ஆலயங்களிலே வந்திருக்கக்கூடிய இந்த சத்தங்களாக இருக்கட்டும், வெடிகளாக இருக்கட்டும், பட்டாசுகள் கொளுத்துவது, வான வேடிக்கைகளாக இருக்கட்டும், அல்லது எங்களுடைய இந்த இசை வாத்தியங்களுடைய சத்தங்களாக இருக்கட்டும், அல்லது எங்களுடைய ஸ்பீக்கரோட பாடல்கள் எல்லாம் வந்து யானையை சில நேரங்களிலே வெறுப்படைய செய்யக்கூடியதாக இந்த தீப்பந்தங்கள் சுற்றுவதெல்லாம். அவ்வாறு இடங்களிலே களைப்பிலே ஏற்கனவே சோர்ந்து போயிருக்கக்கூடிய யானை, மனநிலை இறுக்கமடைந்து போயிருக்கக்கூடிய அந்த யானைகள் வந்து என்ன செய்யும் இவ்வாறான சம்பவங்களை பார்க்கும்பொழுது மூர்க்கமடைய தொடங்கின. அதனுடைய விளைவாகத்தான் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆலயம் ஒன்று இந்த சம்பவம் இடம்பெற்றது. எனவே இனிவரும் காலங்களிலே பிரதேச சபைகள் இந்த யானைகளை அழைத்து கோயில்களிலே திருவிழா நடத்துவதற்கான அனுமதியை வழங்கும் போதும் மிகப்பெரிய அளவிலே யோசனைகளை நடாத்தி அந்த பிரதேசத்துக்கு பொருத்தமாக இருக்கும் அந்த பிரதேசங்களில் நடக்கக்கூடிய ஏனைய வானவேடிக்கை நிகழ்ச்சிகள் அல்லது ஏனைய சம்பவங்கள் வந்து யானையை வந்து பாதிப்படைய செய்யக்கூடியதாக இருக்குமா என்பதெல்லாம் யோசித்து அனுமதிகளை வழங்கிக் கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் நிகழ்ச்சியூடாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சாதாரண விபத்து என்பதை நாங்கள் இதை கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் பல வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும் அல்லது தென்னிலங்கை பகுதிகளாக இருக்கட்டும், யானைகள் அழைத்து வரப்பட்டால் அவை மதம் கொண்டால் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான உரிய பாகன்கள் இருப்பார்கள், அல்லது அவற்றை கண்காணிப்பதற்கென பாதுகாப்பு படையினர் இருப்பார்கள், மருத்துவ குழுக்கள் இருக்கும். யானை தாக்குதல் நடத்தினால் அவர்கள் உடனடியாக பாதுகாப்பதற்கு அவையெல்லாம் இங்கே இருக்கிறதா அல்லது அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளோடு தான் எங்களுடைய பிரதேசங்களில் அனுமதி வழங்கப்படுகிறதா என்பதை இனி இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் நிச்சயம் யோசித்துக் கொள்ளுங்கள். இப்போ பல மாற்றங்கள் எல்லாம் தேர்தலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து நீங்கள் அனுமதி வழங்கும் போது இந்த விடயங்களை கவனத்தில் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆலய நிர்வாகத்தினரும் அதே போல திருவிழாக்காரர்களும் இந்த விடயங்களில் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ள கூட தொடர்ச்சி கார்த்திகேயன் இருப்போம். கார்த்திகேயன் சொல்லுங்கள், என்னென்ன முக்கியமான விடயங்கள்?
நிச்சயமாக இந்த உள்நாட்டில் இப்படி பரபரப்பான விடயங்கள் பல இருந்தாலும் நாங்கள் வெளிநாட்டு செய்திகள் உலக ரீதியாக பார்க்கிற பொழுது உலகத்தில் பல நாடுகளுக்கிடையில் இந்த போர் பதற்றம் அப்படி என்ற ஒரு விஷயம் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த போர் பதற்றம், இந்தியா தன்னுடைய ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மீது இந்தியா நேற்று முன்தினம் தாக்குதலை ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலை, குறிப்பாக பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களாக 5 இடங்களில் இந்தியா தனது தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு பாகிஸ்தானில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 31 பேர் உயிரிழந்துள்ளனர், 42க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற தகவலை பாகிஸ்தான் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படி என்ற பெயரில் தான் இந்த தாக்குதல் இந்தியாவால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கான விளக்கத்தையும் இந்தியா வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக பஹல்காமில் காஷ்மீரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி பாரத மக்கள் 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அனைவரும் ஆண்கள் என்றபடியால் அந்த ஆண்களுடைய மனைவிகள் இந்த பொட்டு, அவர்கள் சிந்தூர் என்று சொல்கிறார்கள், குங்கும பொட்டை வந்து இழந்திருப்பார்கள். இப்ப அந்த கணவனுடைய இறப்பிற்கு பின்னர் பயங்கரவாத தாக்குதலால் இழந்திருக்கக்கூடிய இந்த சிந்தூர், அவர்களுடைய பொட்டை இழந்ததனால் அந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர் அப்படி என்று பெயர் வைத்து அவர்களுடைய நீதியை பாரதம் வாங்கி தரும் அப்படி என்று இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் பாரிய அளவான சேதம் உலகளாவிய ரீதியில் பாகிஸ்தான் நாட்டிற்கும் பாகிஸ்தானிய மக்களுக்கும் ஏற்படும் அப்படி என்ற பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான மத்தியஸ்தத்தை ஈரான் மற்றும் தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆகியோர் வகிக்க தயாராக இருக்கிறார்கள் என்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆயுத பலத்திலும் இராணுவ பலத்திலும் பலமாக இருக்கக்கூடிய நாடுகள், அணு ஆயுதத்தை கொண்டிருக்கக்கூடிய, உலகளாவிய ரீதியிலேயே அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய, இந்த நியூக்ளியர் பாம்ஸ் வைத்திருக்கக்கூடிய 9 நாடுகளில் பாகிஸ்தானும் ஒன்று, இந்தியாவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் போர் பதற்றம், போர் தொடர்ச்சி தன்மை இருக்கும் அப்படி என்று சொன்னால் பாரியளவான சேதங்களை சந்திக்க நேரிடும். இதில் குறிப்பாக அண்மை காலமாக இந்தியாவினுடன் பொருளாதாரம் சார்ந்தும் வர்த்தகம் சார்ந்தும் பல ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய இலங்கை எங்களுடைய நாட்டிற்கும் அண்மையில் இருக்கக்கூடிய நாடு என்பதனாலும் இங்கும் போர் பதற்றங்கள் ஏற்படலாம் அப்படி என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இதையும் தாண்டி உலகளாவிய ரீதியில் இந்த இஸ்ரேல் காசாவிற்கு இடையிலான போரில் அண்மையில் கூட இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் 61 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் உலகளாவிய ரீதியான தகவல்களாக இருக்கிறது. இதையும் தாண்டி வர்த்தக போர், அமெரிக்காவினுடைய வரி வீதங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வர்த்தக போர், அமெரிக்காவும் சீனாவும் ஒன்றுடன் ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு நிற்கிறது, யார் அதிகளவான வரி விதிக்கப் போகிறார்கள் அப்படி என்று. இதுவும் ஒரு வகையில் எங்களை போன்று வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு அதிகளவான பாதிப்பாக, பொருளாதாரம் சார்ந்து அதிகளவான ஒரு பாதிப்பாக இருக்கும். குறிப்பாக பொருளியல் வல்லுநர்களின் கணிப்புப்படி இந்த வருடம் டிசம்பர் மாதம் இலங்கையில் எங்களுடைய நாட்டில் ஒரு பாரிய ஒரு பொருளாதார பின்னடைவு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய இந்த வரி கொள்கைகளாக இருக்கட்டும், அதையும் தாண்டி இந்த இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கான GSP plus வரிச்சலுகை ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் அப்படி என்ற ஒரு நிபந்தனையை எங்களுடைய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் தான் இந்த GSP plus வரிச்சலுகை எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் ஏற்றுமதி செய்யக்கூடிய இலங்கையினுடைய ஏற்றுமதி, குறிப்பாக இந்த தைக்கப்பட்ட ஆடைகளாக இருக்கட்டும், தேயிலைகளாக இருக்கட்டும், இந்த ஏற்றுமதியில் பாதிப்புகள் எதுவும் பெருமளவான பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படி என்ற ஒரு பொருளாதாரம் சார்ந்த விடயமாக இருக்கட்டும். அதையும் தாண்டி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த போர் பதற்றம் தொடருமாக இருந்தால் அண்மையில் இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது பழைய ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், இந்தியாவினுடன் பொருளாதாரம் சார்ந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்களில் பாரிய பாதிப்புகள் ஏற்படலாம் என்று எதிர்வு கூறப்படுகின்ற பட்சத்தில் பொருளாதாரம் சார்ந்து பல வகைகளில் நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி நாலு பக்கமும் பொருளாதாரம் சார்ந்து பாரிய ஒரு அடி இலங்கைக்கு விழுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அப்படி என்று பல கருத்து கணிப்புகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதத்தில் குறிப்பாக இடம்பெறலாம் அப்படி என்று. இந்த நேரத்தில் பல முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய இந்த வெளிநாட்டு பயணங்கள் குறித்தும் அவர்கள் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்காக மேற்கொள்ளக்கூடிய செலவுகள் குறித்தும் தரவுகள் வெளியாகி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் 2-3 வருடங்களுக்குள் 23 முறை வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார் என்ற தகவல்களும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக உலக செய்திகள் என்ற பக்கத்தில் இந்த வரி வீதங்களாக இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்து பொருளாதார போர் அப்படி என்ற ஒன்று, வர்த்தக போர் அப்படி என்ற ஒன்று ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில் பல நாடுகளில் இந்த ஆயுத போர்களும் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக அணு ஆயுத தாக்குதல்கள் இனி ஒரு முறை நிகழக்கூடாது அப்படி என்பதுதான் அனைத்து நாடுகளினுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானுடைய போர் பதற்றம் இதுவாகத்தான் இருக்கிறது. ஹரிஹரன் சொல்லுங்க.
நிச்சயமாக அப்படி இருக்கும் பொழுது இந்த புதிதாக இந்த உலகத்திலே வந்து அமைதியும் சமாதானமும் உருவாக வேண்டும் என்று தான் அனைவரும் யோசித்துக் கொண்டிருக்கிற வழியிலே புதிதாக வந்திருக்கக்கூடிய போப் அவர்கள் வந்து இது தொடர்பான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையுமே நாங்களும் பிரார்த்தித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் என்று கூறும்பொழுது அந்த தாக்குதலுக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிட்டது இந்தியாவுடைய பிரதமர் மோடி என்று கூட அந்நாட்டு அரசாங்கங்களுடைய உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பயன்படுத்தக்கூடிய குங்குமம், அதாவது அவற்றை ஹிந்தியிலே சிந்தூர் என்று அழைப்பார்கள். அந்த அதை வந்து இழந்த பெண்களுக்கு அதை மீண்டும் அது ஒரு அடையாளமாக மாற வேண்டும் என்பதற்காக அந்த பெயரிலே வந்து அது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இன்னும் பல உலக அரசியல் விமர்சகர்கள் வந்து இது ஒரு மதவாத தாக்குதல் போல்தான் எங்களுக்கு தெரிகிறது. சிந்தூர் என்ற இந்து மதத்தினுடைய ஒரு அடையாள பொருளை ஞாபகமாக வைத்து இந்த போரை இந்தியா செய்திருப்பது என்பது வந்து இது ஒரு மதவாத போராக இந்தியா அடையாளப்படுத்தி காட்டுகிற அந்த கேள்விகள் கூட பலர் மத்தியில் எழுந்து கொண்டு, இது என்னவாக இருந்தாலும் விரைவில் இந்த போர் வந்து தணிக்கப்பட்டு மிக விரைவாக அமைதி ஏற்பட வேண்டும். என்றால் எங்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் கவிஞன் ஒருவர் எழுதியிருப்பார், எந்த மன்னர்கள் சுகமாக வாழ வேண்டும் என்றாலும் முதலிலேயே வந்து அங்கு உயிரை கொடுப்பது அந்த மன்னனுடைய படையில் இருக்கக்கூடிய வீரர்களாகத்தான் இருப்பார். மன்னர்கள் சுகபோகம் அனுபவிப்பதற்கு படை வீரர்கள் தங்களை தியாகம் செய்து கொள்கிறார் என்பது போல இந்த யுத்தங்களிலே வந்து இது என்னதான் அரசியல் காரணங்கள் இருக்கட்டும், இந்தியாவுடைய தேர்தல் நெருங்குகின்ற காலமாக இருக்கட்டும், அவர்கள் தங்களை பாதுகாப்பதற்காக இங்கே இழக்கப்பட போகிறவர்கள் பொதுமக்களும் சாதாரண படை வீரர்களுமாகத்தான் இருக்க போகிறார்கள். இரண்டு பக்கமுமே படை வீரர்களுக்கு குழந்தை குட்டிகள் என்று இருப்பார்கள். எனவே யுத்தத்தினுடைய வலிகள் என்பது எங்களுக்கு சாதாரணமான விடயம் அல்ல. நாங்கள் அனுபவிக்காத வலிகளை இந்த மாதத்தில் தான் பலரையும் கொடுத்திருந்தோம். எனவே எங்களுக்கு அது விளங்கும். எனவே மிக விரைவிலே இந்த யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும் என்பதை நேற்றைய தினத்திலே IPL போட்டி கூட இடைநிறுத்தப்பட்டது. குறிப்பாக பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிகளுக்கு இடையிலே தர்மசாலாவில் நேற்று நடைபெற்றுக் கொண்ட போட்டி இந்த எல்லையில் ஏற்படக்கூடிய பதட்டம் காரணமாக நேற்று இந்தியாவுடைய பல பிரதேசங்களில் குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசங்களிலே வந்து இந்த மின் தடை ஏற்படுத்தப்பட்டது. எனவே நேற்றைய தினம் அந்த போட்டி நிறுத்தப்பட்டு அங்கே இருக்க போட்டிக்கு வந்த ரசிகர்கள் மற்றும் இரு அணி வீரர்கள் அனைவருமே பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்ற செய்தியையுமே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த விடயங்களில் இந்த போர் பதற்றம் சூழல் நிலை தணிய வேண்டும் என்பதிலே நாங்களும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி இந்த கொட்டாஞ்சேனையிலே வந்து அந்த பாலியல் தொந்தரவினால் வந்து தற்கொலை செய்திருக்கக்கூடிய அந்த மாணவிக்கு நீதி கோரி பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சமூக வலைத்தளங்களிலும் அவருக்கான போராட்ட கோரிக்கை, அவருக்கான நீதிக்கான கோரிக்கைகள் பெருமளவிலே முன்வைக்கப்பட்டு பல காணொலிகள் இன்றைக்கு மில்லியன் வியூவர்ஸை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றன. பல மக்களிடம் சென்று சேர்கிறது. நேற்றைய தினம் மிக பாரிய அளவில் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த கொழும்பு சார் மக்கள் வந்து அந்த கொட்டாஞ்சேனை மாணவிக்காக அவர் படிக்கக்கூடிய ஆரம்ப பாடசாலை, அவர் படிக்கக்கூடிய பாடசாலை, தனியார் கல்வி நிலையம், அவரது வீடு என்பதற்கு முன்னாலே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு அவருடைய பெற்றோர்களுக்கும் ஆறுதலை நேற்று கூறி அதே நேரம் அந்த பிள்ளையினுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கான ஆத்மா சாந்தி பிரார்த்தனையிலும் ஈடுபட்டார்கள். கொட்டு மழையிலும் அவர்கள் நனைந்து அந்த போராட்டம் செய்திருப்பது என்பது சமூக நீதிக்காக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடிய அதை நேற்று பாராளுமன்றத்திலே இந்த பெண்கள் அமைச்சர் வந்து அந்த பிள்ளை மனநலம் சார்பாக மருத்துவரை சந்தித்த தொடர்பான அறிவுறுத்தல்களை பெற்றுக்கொண்டார் என்று கூறியிருப்பது கூட சமூக வலைத்தளங்களில் நேற்றைய தினம் விமர்சனத்துக்குள்ளான விடயமாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் குற்றவாளிகள் உடனே சட்டத்தின் முன் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அந்த ஆசிரியருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இடமாற்றம் என்பது சாதாரண விடயம். அதை தாண்டி அவர்கள் உண்மையான விடயத்தை அறிந்து அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்களும் உறுதியோடு இருந்து கொள்வோம். அதை தாண்டி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியிலே ரத்தத்திற்கு தட்டுப்பாடு என்று நீண்ட நாட்களாக கூறிக்கொண்டே வருகிறார்கள். எனவே கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர் அமைப்புகள் அல்லது கிராம அமைப்புகள் எல்லாமே வந்து இரத்த தானம், குருதி தானம் நிறைய அல்லது இரத்த கொடுக்கும் அல்லது இரத்த வங்கி ஊடாக பல்வேறு இந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி யாழ்ப்பாண பொதுனா வைத்தியசாலை இரத்த வங்கிக்கு தேவையான ரத்தத்தை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக ஏனென்றால் இரத்தம் அல்லது குருதி என்பது அடிப்படையான ஒரு தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த மாதத்தில் நாங்கள் சிந்தாத குருதியே இல்லை. இந்த மாதத்தில் தான் வன்னிப்பெர் நிலப்பரப்பை குருதியாலே நினைத்த மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் நாங்கள் பல குருதிகளை சிந்தி இருக்கும். எனவே இந்த மாதத்தில் நாங்கள் குருதிகளை கொடுப்பதன் மூலம் இறந்தவர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைவதற்கான வழிமுறைகளையும் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இரத்த தானம் என்பது சிறந்த தானமாக இருக்கிறது. அடுத்தவர்கள் உயிர் காக்க நாங்களும் எங்களால் இயன்ற அளவு குருதி கொடைகளை செய்வோம் என்பதையுமே கூறிக்கொள்கிறோம். பொதுவாக எந்த அமைப்புகளாக இருந்தாலும் இந்த மாதமோ எந்த மாதத்திலும் ஒரு குருதித்தான நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்துங்கள் என்பதையுமே கேட்டுக்கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹாத்தியாயினி. நன்றி.